గట్ల కాడ వచ్చి ఏం చేస్తారు?
Madam wait madam, sir sir కూడా రాని మేడం, సార్ కూడా రాని.
చెప్పేస్తున్నావా? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். உங்களுக்காக தான் வெயிட் பண்ணேன். நான் இப்பதான் தரிசனம் முடிச்சுட்டு வந்தேன்.
ஓ அப்படியா?
உடனே பார்த்தா நீங்கள் வந்து நிற்கிறீங்கன்னு சொன்னாங்க.
சரி சரி சரி.
சரி, டக்குன்னு வந்தேன்.
வணக்கம் வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா நல்லா இருக்கு. ஆமாம் ஆமாம், நம்பர் தான் இருக்கும், ஃபோன் பண்ணுங்க.
உங்களை தான் பார்க்க முடியாது இருக்கு சார்.
சரி, Okay, thank you.
இருக்கு, நான் பண்ணுறேன். Thank you sir, thank you.
ஆமாம் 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 ஆமாங்க. சரி, போ பின்னாடி பார்த்து.
Sorry sir.
Okay okay, thank you.
Sir பேசுங்க சார்.
என்ன பேசுறது?
சரி, நான் ஒரு வாட்டி வீட்டுக்கு வந்தேன்.
ஆமாம் ஆமாம், பார்த்து நீங்கள் ஜம்ப் பண்ணிலாம் வந்துட்டு இருக்கீங்க. வாங்க வாங்க, ஒரு நாள் ஃப்ரீ ஆகிட்டு வாங்க.
கண்டிப்பாக சார், நீங்கள் ஃப்ரீயாக
ஓகே, thanks. இது என்ன லட்டா? இதுவும் பிரசாதம் வச்சு வச்சுங்க வச்சுங்க. நான் வாங்கிக்கிறேன் நான் வாங்கிக்கிறேன்.
ஏதோ வச்சுங்க வச்சுங்க வச்சுங்க.
நீங்கள் வச்சுங்க நீங்கள் வச்சுங்க.
நோ சார், வச்சுங்க, no problem.
Thank you, thank you. சரி, thanks. Okay sir. போதும்பா போதும்பா, thanks, thank you, thanks.
ఇటు ఇటు.
தரிசனம் ரொம்ப நல்லா ஆச்சு. அடிக்கடி திருப்பதிக்கு வர்றது தான், அதே மாதிரி தான் இந்த டைமும் வந்தோம். டிடி ரிட்டர்ன்ஸ் உடைய அடுத்த பார்ட்டுக்கு வேண்டிட்டு வந்திருக்கேன். ஸோ நல்லபடியாக படம் முடிஞ்சு வெற்றி அடையணுன்ட்டு. Thank you.